Hi rj Sha. தெலுங்கானாவினுடைய சிஎம் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சட்டசபையில allu arjun அவர்களை கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. அவருடைய உண்மை முகம் தெரிஞ்சிருச்சு, அல்லு அர்ஜுனுடைய உண்மை முகம். அதன் காரணமாக தான் அவர் வீட்டில் போய் கல்லை விட்டு எறிகிறது, தக்காளியை விட்டு எறிகிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் allu arjun அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் பிரஸ் மீட் எல்லாம் ஓப்பன் பண்ணி அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்படி தெலுங்கு சினிமாவே சிஎம் விசஸ் allu arjun அப்படின்னு சொல்லிட்டு பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும் போது இன்னொரு வீடியோ வைரலாகி எல்லாரையும் கலங்கடிச்சிருக்கு. புஷ்பா அந்த திரைப்படம் கூட்ட நெரிசல்ல அந்த ரேவதி அப்படின்ற அந்த அம்மா தான் தவறி போனாங்க இல்லைங்களா? அவங்க தன்னுடைய 9 வயது பையன் ஸ்ரீதேஜா அவர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் தேடுற அந்த வீடியோ அது வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த 9 வயது பையனை உயிரை காப்பாற்றணும், ஏன்னா கூட்ட நெரிசல்ல தன்னுடைய பையன் வந்து மூச்சு வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையன் மேல இந்த கூட்டம் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேவதி அப்படின்ற அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, மேலே வந்து அப்படி உளுந்து தன்னுடைய பையனை வந்து பாதுகாத்திருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல ரேவதி அவர்கள் உயிருக்கு போராடி தவறி போகும் போதும் தான் பையனை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பையன் மேலே பாதுகாப்பாக இப்படி விழுந்து இருந்திருக்காங்க. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அவர்கள் தவறி போனது மட்டும் இல்லாமல் அவருடைய பையன் ஸ்ரீதேஜா, அவருடைய பையன் தான் அல்லு அர்ஜுனுடைய பெரிய ஃபேனு. அந்த பையனுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க முத முதல் காட்சிக்கே வந்து புஷ்பா படத்தை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அப்படி வந்திருக்கும் போது அந்த ஸ்ரீதேஜா அப்படின்ற பையனும் என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூளை சாவு அடைஞ்சிருக்காரு அப்படின்ற விஷயம் கேள்விப்படும் போது அந்த வீடியோ அந்த நியூஸஸ்லாம் வந்து பரவும் போது கண்கலங்க வச்சிருக்கு. இந்த நிலையில ஸ்ரீ தேஜா அவருடைய அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, allu arjun இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நான் வந்து எங்க குடும்பமே உடஞ்சு போய் நிற்கிது, நான் கேஸை கூட வாபஸ் வாங்கிடுறேன், இந்த பிரச்சனைக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில சட்டசபையில தெலுங்கானாவினுடைய சிஎம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒழுங்கா பெர்மிஷன் வாங்கிட்டு வரலங்க, எப்படிங்க அந்த கூட்ட நெரிசல்ல வரலாம், அந்த சந்தியா திரையரங்கம் அப்படின்றது நாங்கள் போலீஸ் தரப்புல வந்து சொல்லியிருக்கோங்க, எக்ஸிட் என்ட்ரி வந்து அங்கே ப்ராப்பராக இல்லை, புஷ்பா 2க்கு எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையாக இருக்கும் போது எப்படி வந்து இவங்க வரலாம், allu arjun அவர்கள் வந்தது ரொம்ப ரொம்ப தப்பு, அவர் வந்தது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ள தேட்டரில் ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து தவறி போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் சொல்லும் போதும் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, நான் படம் முடிச்சுட்டு தான் வெளியே போவேன் அப்படின்னு வந்து சொன்னார். போலீஸ் போய் allu arjun கிட்ட பேசினாங்க. பேசும்போது நான் படம் முடிஞ்சுட்டு தான் வெளியே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து சொல்றாங்க. என்ன மாதிரி மனுஷங்க allu arjun அவர்கள், முடிச்சுட்டு ஒரு பொண்ணு தவறி போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது நாங்கள் ஃபர்ஸ்ட் தேட்டருக்கு வர்றதுக்கே பெர்மிஷன் தரல போலீஸு. அப்படி இருக்கும்போது இவர் வெளியே வந்து காரில் தன்னுடைய சன் ரூஃபை வெளியே ஓப்பன் பண்ணி ரசிகர்களுக்கெல்லாம் கை காமிச்சிட்டு இருக்காரு. எப்படி இது வந்து கை காட்டலாம்? ரோட் ஷோ பண்ணுறதுக்கு யார் பெர்மிஷன் கொடுத்தா? அந்த தேட்டரை சுற்றி ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்குது, பொதுமக்கள் இருக்காங்க. அப்படி வரும்போது ஒரு ஆக்டர் வர்றாங்க அப்படின்னா அங்கே ஸ்தம்பிச்சு போயிடும். தெலுங்கு சினிமாவை பற்றி தெரியும், ரசிகர்கள் பற்றி தெரியும், புஷ்பா 2க்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் இப்போது அல்லு அர்ஜுனுக்காக ஏகப்பட்ட ஆக்டர்ஸ், டேரக்டர் எல்லாரும் எப்படி அரெஸ்ட் பண்ணலாம், இது அவர் மேலே என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறீங்க. எல்லாம் ஓகே, அவர் ஒரு நாள் ஜெயிலில் இருந்தார். ஜெயிலிருந்து வெளியே வரும்போது அவருக்கு கண்ணு போச்சா, இல்லை கால் போச்சா, இல்லை கிட்னி போச்சா? எல்லாரும் அவர் வீட்டுக்கு முன்னாடி போய் allu arjun எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களே, எத்தனை பேர் அந்த 9 வயசு பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கானே ஹாஸ்பிட்டலில், அவனை போய் பார்த்தீங்க, அந்த பையனை போய் நீங்கள் பார்க்கவே இல்லையே அப்படின்ற அளவுக்கு அவர் கோவப்பட்டு சட்டசபையில் allu arjun அவர்களை கிழிச்சு தொங்க விட்டது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தெலுங்கு சினிமாக்காக நான் நிறைய பண்ணியிருக்கேன், சிறப்பு காட்சி இனிமேல் நான் ஆட்சியில் இருக்கிற வரையும் கிடையவே கிடையாது, தெலுங்கு சினிமாவுக்கு மானியம் கிடையாது, தெலுங்கு சினிமாவுக்கு உதவிகள் அப்படின்றது கவர்மெண்ட் சைட்லேருந்து கிடைக்காதுங்க, இனிமேல் நீங்கள் வந்து சம்பாதிக்கிறது அப்படின்றது உங்கள் உரிமை, நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா பாப்புலாரிட்டி எடுத்துக்கிறீங்க, எல்லாம் ஓகே தான், அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணுறேன். ஆனால் பொதுமக்களுக்கு இப்படி இடையூறு ஏற்படும் போது கொலை செய்கிற அளவுக்கு அது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சட்டசபையில் பேசி முடிச்சிருக்காங்க. அவர் பேசி முடித்த உடனே ஸோ allu arjun வந்து இப்படி மனிதநேயம் இல்லாமல் இருந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னதுனால தான் கோவப்பட்டு தான் allu arjun வீட்டின் மீது கல்லை விட்டு எரிஞ்சிருக்காங்க, தக்காளியை விட்டு எரிஞ்சிருக்காங்க, பூஞ்செடியை விட்டு அடிச்சிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சிலர் வந்து பண்ணியிருக்காங்க கோவப்பட்டு, ரசிகர்கள் ஒரு சிலர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வெளியாகும் போது இன்னொரு விஷயமும் ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து சுத்திட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேவந்த் ரெட்டி, இது எது உண்மைன்றது தெரில நமக்கு, ரேவந்த் ரெட்டி கூட இருந்த ஒரு பர்சன், அப்போ இவங்க அரசியல் ரீதியாக தான் allu arjun மேலே ஒரு அட்டாக்கை வந்து பண்ணுறாங்க அப்படின்ற ஆங்கிள்லையும் ஒரு வருஷன் வந்து போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து இதை கோவப்பட்டு பண்ணலை, அந்த ரேவதி அவர்களுடைய ஹஸ்பண்டே ஸ்ரீதேஜா அவங்களுடைய அப்பாவே இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொல்லும் போது அரசியல் ரீதியாக ரேவந்த் ரெட்டி சார்பாக இருந்த ஒரு சிலர் தான் வந்து allu arjun அவருடைய வீட்டை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. அப்படியும் சோசியல் மீடியாவில் ஒரு வருஷன் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது allu arjun பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ரொம்ப வருத்தப்படுறேன், என்னுடைய ரசிகர்களுடைய குடும்பத்துக்கு இப்படி நடந்தது அப்படின்றது ஏற்றுக்கவே முடியாது, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். 22 வருஷமாக நான் ஒரு பேரை வந்து சம்பாதித்து வச்சிருந்தேன், அந்த பேரை வந்து ஒரு சிலர் அழிக்கும் நோக்கத்தில் செயல்பட்டு இருக்காங்க, அவங்க வந்து என் மீது என் கேரக்டர் மீது தாக்குதல் வந்து நடத்திட்டு இருக்காங்க, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி இப்படி என்னை வந்து தாக்கிட்டு இருக்காங்க. 25 லட்சம் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கேன், அந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் உறுதுணையாக இருப்பேன், எனக்கு வந்து தூக்கம் வரல, நானும் வந்து ஃபீல் தான் பண்ணுறேன், நானும் கஷ்டம் தான் படுறேன், நான் போலீஸ் சொன்னோடனே தேட்டரை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சிஎம் என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ் சொன்னோடனே அவர் வெளியே வரல, ரொம்ப நேரம் தேட்டருக்குள்ளேயே தான் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது ஒரு cctv footage வெளியே வந்திருக்கு. ஒரு 2 hours கிட்ட தேட்டருக்குள்ளேயே allu arjun இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸு கைது பண்ணிடுவோன்னு சொன்னதுக்கப்புறம் தான் வெளியே வந்திருக்காங்க. ஸோ இந்த சிசிடிவியை பார்க்கும்போது allu arjun அவர்கள் பண்ணது முற்றிலும் தவறு அப்படின்றது தெரிய வருது. போலீஸ் தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 30-40 பவுன்சருங்க, சுற்றி அவர் கூட இருந்தாங்க. இப்படி ஒருத்தவங்க உங்களுடைய ரசிகை தவறி போயிட்டாங்க அப்படின்றத சொல்றதுக்கு அவர் பக்கத்தில் கூட நெருங்க உள்ளங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது allu arjun எப்படி ப்ரெஸ் மீட் வைக்கலாம்? ஒருத்தர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இருக்கு. அப்படி குற்றம் சாட்டு இருக்கும்போது அவர் ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு உரிமையே இல்லை. அவர் எப்படி ப்ரெஸ் மீட் வைக்கலாம்? அவர் என்ன பச்சை குழந்தையா? அவருக்கும் 40 வயசு ஆகுது, அவருக்கு எவ்வளோ க்ரௌடு வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. தேட்டர் தரப்பில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, allu arjun வர்றாருன்னு சொல்லிட்டு நாங்கள் போலீஸ்கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருந்தோம், போலீஸ்கிட்ட வந்து நாங்கள் பாதுகாப்பெல்லாம் வந்து கேட்டிருந்தோம். அப்படி இருக்கும்போது இது நடந்ததுக்கு allu arjun என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு சந்தியா தேட்டரில் இருக்கக்கூடிய ஓனர்ஸ் வந்து சொன்னாங்க. இப்போ டக்குன்னு பல்ட்டி அடித்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து அதை வேணான்னு சொல்லிட்டாங்க, அல்லு அர்ஜுனை வர வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் இப்போ வந்து பல்ட்டி அடித்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ போலீஸ் தரப்பு வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறது என்னென்னா, இந்த சந்தியா தேட்டரில் எக்ஸிட் என்ட்ரி அப்படின்றது ஒன்று தான் இருக்குது, சுற்றி நிறையா ஹோட்டல்ஸ் வந்து இருக்குது, நிறையா க்ரௌடு வரும் அப்படின்றதுனால நாங்கள் அல்லு அர்ஜுனை வர வேணாம் தான் சொன்னோம். அவர் வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே பாதிப்பு ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ரோட் ஷோன்னு ஒன்று பண்ணியிருக்காரு, இது முற்றிலும் தவறு அப்படின்ற மாதிரி போலீஸ் தரப்பிலிருந்து ஒரு வெர்ஷன் வந்து போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இது வந்து வெறும் ரசிகர்கள் அவங்களுடைய ஃபேமிலி அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, allu arjun அவர்களுக்கும் ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கும் இதற்கு முன்னாடியே ஒரு பனிப்போர் வந்து போயிட்டு இருக்கு. இந்த புஷ்பா படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த புஷ்பா படத்துக்காக ஒரு ஈவெண்ட் நடக்கும்போது ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கு நன்றி சொல்றதுக்கு முன்னாடி சிஎம் உடைய பேரை மறந்துட்டாரு allu arjun. மறந்தது மட்டும் இல்லாமல் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரேவந்த் ரெட்டி அவர்களுடைய பேரை வந்து மென்ஷன் பண்ணி சொன்னார். அது வந்து ஒரு தடவை நடந்திருந்தா பரவாயில்ல, அது அந்த தண்ணி வாங்கி குடிக்கிறது அப்படின்றது வந்து அவர் ட்ரிகர் பண்ணுற மாதிரி, சிஎம் அவர்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு தடவை மட்டும் பண்ணலை, இந்த ப்ரெஸ் மீட்லேயும் அதே மாதிரி தண்ணி வாங்கி குடிக்கிறது அப்படின்றது ஒரு சம்பவம் வந்து நடந்தது. இது கேஷுவலாக நடந்ததா இன்டென்ஷனாக நடந்ததா? அப்போ ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கும் allu arjun அவர்களுக்கும் ஏற்கனவே ஒரு பனிப்போர் வந்து போயிட்டு இருக்கு, அந்த பனிப்போரினுடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்ற ஆங்கிளில் ஒரு சிலர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன மாதிரி ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிரஞ்சீவி அவர்களை வச்சு தான் அல்லு அர்ஜுனே வந்து சினிமாவில் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. ஏன்னா சிரஞ்சீவி, allu arjun இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி. ஸோ அப்படி இருக்கும்போது பவன் கல்யாண் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அவர் அரசியலில் இறங்கியிருக்கும் போது பெரிய அளவில் allu arjun சப்போர்ட் பண்ணலை. allu arjun என்ன பண்ணாரு அப்படின்னா ஒய்எஸ்ஆருக்கு போய் சப்போர்ட் பண்ணாரு. அவர் வீட்டுக்கு போனார், நான் சப்போர்ட்லாம் பண்ணலை, என் ஃப்ரெண்டை மீட் பண்ண போனேன்னு சொன்னார். ஃப்ரெண்டை வந்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே போய் மீட் பண்ணியிருக்கலாம்ல. ஸோ எலெக்ஷன் டைமில் போய் மீட் பண்ணது அப்படின்றது ஒய்எஸ்ஆருக்கு ஆதரவாக செயல்பட்டார். அப்படி ஒய்எஸ்ஆருக்கு ஆதரவாக செயல்பட்டதுனால தான் பவன் கல்யாணனுடைய பதவி ஏற்பு விழா இப்படி எந்த ஃபங்க்ஷன்லையுமே வந்து allu arjun அவர்களையும் அவருடைய ஃபேமிலியும் வந்து சேர்த்துக்கல.
சிரஞ்சீவி இல்லை அப்படின்னா இவ்வளோ பெருசாக வந்திருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பவன் கல்யாணுக்கு இவர் அரசியல் ரீதியாக சப்போர்ட் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு pan star, pan India star அப்படின்னு ஆனதுக்கப்புறம் சிரஞ்சீவியை பற்றி எதுவும் பேசாமல் எல்லாம் எங்கள் அப்பா தான் காரணம், எங்கள் அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை மட்டுமே சொல்லிட்டு இருக்காரு. இப்படி சொல்லிட்டு இருக்கிறதன் காரணமாகத்தான் சிரஞ்சீவி ரசிகர்களுக்கும் allu arjun மேலே ஒரு கோபம் இருக்குது. இன்னைக்கு சிரஞ்சீவி ஃபேமிலி வந்து அல்லு அர்ஜுனை வந்து பார்க்குறாங்க, allu arjun வந்து சிரஞ்சீவி ஃபேமிலியை போய் பார்க்குறாங்க. இதெல்லாம் வெளிப்பக்கம் மீடியாவில் நடந்தாலும் அவங்க ரெண்டு பேர் ஃபேமிலிக்கு இடையிலையும் இன்னைக்கு ஒரு பனிப்போர் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்று வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா வருஷனும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து allu arjun பண்ணது சரியா இல்லை சிஎம் பண்ணுறது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிள் எடுக்கிறத விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே பேச போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2017 ஷாருக் கான் அவர் வந்து அவருடைய படத்தோட ப்ரொமோஷனுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மும்பையிலேருந்து டெல்லிக்கு வந்து ட்ரெயினில் வந்து போனாங்க. அப்படி ட்ரெயினில் போகும்போது ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் நிறைய ரசிகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஷாருக் கான் அவர்களை பார்க்கறதுக்காக கை கட்டுறது, அவரை பார்க்கறதுக்காக நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க. அப்படி நிற்கும் போது வதோரா ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 40+ இருந்த ஒரு ரசிகர் அந்த கூட்ட நெரிசலில் தவறி போனார். 2017 அவர் தவறி போனதுக்கப்புறம் ஜென்ரலாக வந்து ரசிகர்கள் அவங்க ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போகிறேன், கொண்டாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறி போகிறது அப்படின்றது ஒரு பக்கம் எல்லா வருடமும் நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செலிபிரிட்டி பொது இடங்களுக்கு வரும்போது மக்கள் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தவறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 2017 ஷாருக் கான் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அதுக்கு முன்னாடி 2002 நினைக்கிறேன் சல்மான் கானுக்கும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு பெரிய ஸ்டார்ஸ் வந்து பொது இடங்களில் இப்படி ப்ரொமோஷனுக்காக வர்றதை தவிருங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இங்கே வந்து ஆக்டர் பண்ணது கரெக்டாக, சிஎம் பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதை காட்டிலும் நம்ம ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகிறோம் அப்படின்னா கூட்டமாக இருந்தது அப்படின்னா நம்மளையும் நம்மளுடைய ஃபேமிலியையும் முதல்ல பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. இது not only theatre first day first show மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறீங்க, ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னா 2 ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டு போகலாம். 30 நிமிஷம் ஒரு இடத்துக்கு லேட்டாக போகலாம். 30 வருஷத்துக்கு முன்னாடியே போயிடக்கூடாது மேலே. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து எலக்ட்ரிக் ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இப்போ தீபாவளிக்கு வந்து க்ரௌடாக இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸில் போகிறதா இருந்தாலும் சரி, மூச்சு பாதிக்கப்பட்டு நிறைய பேருக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தீபாவளி டைம்லலாம் பஸ்ஸில் ஊருக்கு போயே ஆகணும் அப்படின்ற சம்பவங்களின் போது ஒரு சில நேரங்களில் ஸ்பிரிச்சுவலாக ஒரு சில திருவிழாக்கள், ஒரு சில கோயில் நிகழ்வுகளுக்கு போகும்போது கூட்ட நெரிசலில் ஃபேமிலியோட குழந்தையோட மாட்டிக்கிறக்கூடிய சம்பவங்கள் இருக்குது. அப்போ அந்த புஷ்பா 2 நம்ம எல்லாருக்கும் ஒரு அலாமாக செயல்படுறது. கூட்டமான பகுதிகளில் செல்லும் போது அது ஒரு கான்சர்ட்டாக இருந்தாலும் சரி, கோயில் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அது ரயில்வேவாக இருந்தாலும் சரி, ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இல்லை தீபாவளிக்கு போகிற பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கூட்ட நெரிசலில் போகும்போது நம்மளையும் நம்ம கூட இருக்கிறவங்களுடைய உயிரையும் பாதுகாக்க வேண்டியது முதல்ல நம்ம கடமை. அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக மைண்டில் வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இப்போ நல்லாவே புரியுதுங்க அஜித் அவர்கள் ஏன் வந்து நிறையா ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்ல, ரசிகர் மன்றம் வேணாம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் என்னை கடவுளேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் இப்படி பல விஷயத்தை யோசித்து தான் அஜித் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றது இப்போ இன்னும் ஸ்ட்ராங்காகவே புரியுது. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.